السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على عباده الذي اصطفى، أما بعد. قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إن لكل قوم عيدا هذا عيدنا، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தால் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். ஈதுல் ஃபித்ருடைய இந்த ஈகை திருநாளிலே அல்லாஹு தாலா எல்லா விதமான மகிழ்ச்சிகளை இன்று போல் என்றும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் முழு சமூகத்திற்கும் தந்து அருள் புரிவானாக என்று இந்த சிறப்பான நேரத்திலே ஏக இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து, ஏழைகளை அல்லாஹ் மகிழ்விக்க ஆசைப்பட்டான். ஏழைகளை அல்லாஹ் மகிழ்விக்க ஆசைப்பட்டான். गरीब लोगों के लिए अल्लाह ताला दिल खुश करने के लिए इरादा करता है, उसी लिए ईद को दिन देता है. ஏழைகளை அல்லாஹு தாலா சந்தோஷப்படுத்த ஆசைப்பட்டான். அதற்காக ஈதை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்து கொடுத்தான். இன்னைக்கு உலகத்திலே இன்னைக்கு காலையில ஈதுல் ஃபித்ர் வாழ்த்துக்களை சொல்லலாம் என்றோ சில நாட்களாக யாருக்காவது ஃபோன் பண்ணலாம்னு சொல்லி நம்ம ஃபோன் பண்ணா ஃபோன் பண்ணும் பொழுது என்ன சொல்றாங்க? சிபிஐ கஸ்டம்ஸ், நீதிபதி என்று தெரியாத எண்களிலிருந்து அழைப்புகள் வந்தால் அது சைபர் கிரைம்களாக விரிக்கப்பட்ட வலைகளாக இருக்கலாம். எனவே உள்துறை அமைச்சகத்தால் இந்த தகவல் உங்களுக்கு விழிப்புணர்வுகளுக்காக சொல்லப்படுகிறது. वो अर्जेंट के लिए फोन कर रहे हैं तो तीन चार महीना ऐसी बोलता है. ஃபோன் பண்ணும்போது நீதிபதியிடத்திலிருந்து சிபிஐ கஸ்டம்ஸ் சொல்லி யாரும் உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா நீங்க ஏமாந்துடாதீங்க, ஓடிபி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. திங்கட்கிழமை இன்னைக்கு லீவு நாள், மற்ற நாட்களா இருந்தா सर स्टेट बैंक से बात कर रहा हूँ सर, आपके मोबाइल से एक ओटीपी आता है सर, आप ओटीपी बोलते तो आपका डेबिट कार्ड मैं नया करके देता हूँ சார் அப்படின்னு ஃபோன் பண்றான். ஓடிபியை சொன்னா இருக்கக்கூடிய எல்லா பேங்க் காசையும் சுருட்டிட்டு போயிடுறான். இந்த மாதிரி ஒரு திருட்டு கும்பல் எப்போ மனிதர்கள் ஏமாறுவார்கள், அவர்களிடத்திலிருந்து எந்த வழியெல்லாம் காசுகளை கொள்ளையடிக்கலாம் என்று ஒரு கூட்டம் சுத்தி கொண்டிருக்கிறது என்று அரசாங்கமே விழிப்புணர்வு செய்து இது போன்ற திருட்டு கும்பல் எங்கிருந்து பேசுறான் எவன்னு கண்டுபிடிக்க முடியாது, நீ தான் உஷாரா உன்னுடைய காசுகளை பத்திரப்படுத்தணும் அப்படின்னு விழிப்புணர்வு மொபைல் மூலியமாக வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு கூட்டம் உலகத்தில் இந்திய தேசத்தில் பல கூட்டங்கள் வழிப்பறி கொள்ளைகளை நவீனத்தின் அடிப்படையில் கொள்ளையடிக்க திட்டமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அதே தேசத்திலே இருக்கக்கூடிய காசை ஏழைகளுக்கு தேடி சென்று அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று தேடி தேடி, எதற்காக? திருடுவதற்காக அல்ல, ஒருவனுடைய காசை பறிப்பதற்காக அல்ல, ஒருவனுடைய பாக்கெட்டை நிரப்புவதற்காக ஒரு கூட்டத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இஸ்லாமிய சமூகம். இஸ்லாமிய சமூகம் ஈதுல் ஃபித்ர் தினத்தன்று தொழுகைக்கு முன்பதாக தர்மம் செய்துவிட்டு வா, ஈதுல் பக்ரீத்துக்கு தொழுகைக்கு பிறகு தர்மம் செய் என்று ஏழைகளை தேடி இருக்கக்கூடிய காசை நூற்றில் இரண்டரை சதவீதம் ஏழைகளை கண்ணியப்படுத்திவிட்டு ஏழைகளுடைய அந்த ஏழ்மையை போக்கிவிட்டு என்னுடைய கடமையை நிறைவேற்றவா என்று சொல்லிக் கொடுக்கப்பட்ட அற்புதமான மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தேசத்திலிருந்து பல கோடிகளை சுருட்டி கொண்டு லண்டனிலே செட்டில் ஆனவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் அல்ல. இந்த தேசத்தினுடைய தேச பிதாவை கொலை செய்ததிலிருந்து இரண்டு பிரதமர்களை கொலை செய்தவர்கள் இஸ்லாமியர்கள் இல்லை. ஆனால் அந்த இஸ்லாமியர்களை தான் இன்னைக்கு பயங்கரவாதிகள் என்றும் தீவிரவாதிகள் என்றும் உலகம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. மீடியாக்கள் மூலமாகவும் பத்திரிகைகள் மூலமாகவும் இஸ்லாமிய பயங்கரவாதம், இஸ்லாமிய தீவிரவாதம் என்று சொல்லிக் கொண்டே இருந்தாலும் அந்த இஸ்லாமிய பயங்கரவாதம் என்ற சொல்லை உலகத்தில் உடைத்தெறிப்பது இந்த ஈதுல் ஃபித்ருடைய பெருநாட்கள், இரண்டு பெருநாட்களும். ஏனென்றால் இஸ்லாமியர்கள் பிறருடைய வாழ்வை கெடுப்பவர்கள் அல்ல, இஸ்லாமியர்கள் பிறருடைய வாழ்வை அழிப்பவர்கள் அல்ல, இஸ்லாமியர்கள் பல மக்களை வாழ வைத்தவர்கள். அதற்கு இந்த பெருநாட்கள் சாட்சி என்பதை ஈதுல் ஃபித்ரும் ஈதுல் உல்ஹியாவும் இந்த சமூகத்திற்கு இஸ்லாமியர்கள் தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு நல்ல கோட்பாட்டை சொல்லிக் கொடுக்கிறது தான் இஸ்லாம் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்களும் இந்த நடைமுறைகளும் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று தர்மம் செய்துவிட்டு தொழுகைக்கு வருகின்றோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பெருநாள் தொழுகைக்காக ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் காத்துக் கொண்டிருக்க, ஒரு சிறுவர் மட்டும் அழுது கொண்டு பழைய ஆடையை அணிந்து கொண்டிருக்க, இங்கே பத்தாயிரம் சஹாபாக்கள் தொழுகைக்காக காத்திருந்த போதும் ஒரு சிறுவர் உடை இல்லாமல் தாய் தந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு அழக்கூடியவரை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுகையை முடித்து பார்த்துக் கொள்ளலாம் என்று இல்லாமல் அவரையும் புத்தாடை அணிவித்து அவருடைய முகத்திலும் சிரிப்பை பெருமானார் அவர்கள் ஏற்படுத்திவிட்டு பிறகுதான் அந்த பத்தாயிரம் சஹாபாக்களுக்கும் தொழ வைக்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வருகிறார்கள். இங்கே பத்தாயிரம் பேர் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதை விட ஒரு சிறுவர் அழுது கொண்டிருக்கின்றார் என்ற அந்த இரக்கம் தான் இஸ்லாமிய சமூகத்தில் மேலோங்கி உள்ளது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். கத்தாரிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உலக கோப்பையினுடைய ஒரு விளையாட்டு நடந்தது. அதிலே ஹதீசுகள் எழுதப்பட்ட பல பதாகைகளை கத்தார் அரசாங்கம் எழுதப்பட்டிருந்தது. அப்படி ஒரு பதாகை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன ஒரு வசனத்துடைய ஹதீஸ் பல பல ஒரு பல பலகையிலே எழுதப்பட்டிருந்தது. அது என்ன? அதை உலக மக்களுடைய பார்வையே பட்டது. அந்த ஹதீஸை பார்த்து உலகமே செல்ஃபி எடுத்து சென்றார்கள். என்ன அந்த ஹதீஸ்? The smile is also one of the donate அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன ஹதீஸ். The smile is also one of the donate.
أو كما قال عليه الصلاة والسلام. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam said, the smile is also one of the donate. உன்னுடைய இருக்கக்கூடிய பிறருடைய சகோதரனிடத்தில் சிரித்து பேசுவதும் தர்மமாகும். உன்னிடத்தில் பணம் காசு கொடுத்துத்தான் பிறரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பது இல்லை. நம்மிடத்தில் பணம் இல்லாவிட்டாலும் ஒரு புன் உருவல், ஒரு smile, the smile is also a one of the donate அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியை கத்தாரிலே எழுதப்பட்ட ஒரு பதாகைகளிலே நிறைய கோடிக்கணக்கான மக்கள் செல்ஃபி எடுத்து சென்று உலகமே இந்த ஹதீஸை திரும்பி பார்த்தது. உலகமெங்கும் இஸ்லாமிய பயங்கரவாதம், இஸ்லாமிய டெரரிசம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது, ஊடகம் பயங்கரவாதம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் the Prophet Muhammad said ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி the smile is also a donate அப்படின்னு சொல்லி காட்டுகிறார்களே அப்படி என்று சொல்லி, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பெருநாள் தினம் என்பது அல்லாஹுவை புகழ்ந்துவிட்டு நோன்பாளிகள் இந்த ஈதுகா இந்த பள்ளிவாசலில் தொழுதுவிட்டு செல்லும் பொழுது அல்லாஹு தாலா நன்மையை கொடுப்பதில்லை. எல்லா இபாதத்துக்கும் நன்மை உண்டு. ஆனால் இப்பொழுது அல்லாஹ் இந்த தொழுகையில முடித்ததற்கு பிறகு அல்லாஹ் நமக்கு கொடுத்தது என்ன தெரியுமா? நோன்பாளிகளுக்கு கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? Blank check. என்ன வேணுமோ ஃபில் பண்ணிட்டு போக வேண்டியதான். நம்முடைய தேவைகள் என்ன இருக்கோ, இறைவா என்னுடைய எதிர்கால லட்சியம் என்னவாக இருக்கிறது, இறைவா என்னுடைய சந்தோ துக்கங்கள் இவ்வளவு இருக்கு, எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல என்ன கோரிக்கை வைத்தாலும் அந்த பிளாங்க் செக்கை அல்லாஹ் தஆலா நம்மிடத்தில் கொடுத்து என்னுடைய கஜானாவில எதுவுமே குறையில்லை, என்ன வேண்டுமோ கேட்டுக்கொள்ளலாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய இபாதத்துகளிலே குறை இருந்தால் எல்லாவற்றையும் மன்னித்து விடுகின்றான். நாம் கேட்கக்கூடிய கோரிக்கைகளை அல்லாஹ் நிறைவேற்றுகின்றான். அதே நேரத்திலே இந்த சந்தோஷ திருநாளிலே உடன் பிறந்த சகோதரர்கள், பெற்றெடுத்த தாய் தந்தைகள் அவர்களோடு மன மகிழ்ச்சியோடு இருப்பதை அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். இன்றைய காலகட்டத்தில் பேசாமல் இருப்பது என்பதே ஒரு ஃபேஷன். அத்தா அவரோட தான் பேசி பத்து வருஷம் ஆச்சுதா, அண்ணன் தம்பியா இருபது வருஷமா பேசுறது இல்ல, அத்தா விட்டுட்டு போன சொத்தை எனக்கு சேர வேண்டிய பங்க ஆட்டையை போட்டு போயிட்டான், அவன்கிட்ட நான் பேச மாட்டேன் என்று உடன் பிறந்த ஒரு தாய் வயிற்றில் பிறந்த சகோதரர்கள் அற்ப உலகத்துடைய சில சொத்து பிரச்சனைக்காக அண்ணன் தம்பிகளும் அக்கா தங்கைகளும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் பேசாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்லி காண்பித்து ஆரம்பிக்கும் பொழுது சொல்ல ஆரம்பித்தவர்கள் முடிக்கும் பொழுது சிரித்து இந்த ஹதீஸை முடித்தார்கள். எப்படி? அல்லாஹ் தஆலா இரு சகோதரர்களை விசாரிக்கின்றானாம் கியாமத்து நாளிலே. விசாரிக்கும் பொழுது இருவரும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த அண்ணன் தம்பிகள். ஒருவர் இன்னொருவர் மீது குற்றச்சாட்டு சொல்கிறார். அல்லாஹ் சொல்லிட்டான், என் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் தான் எல்லாத்தையும் மன்னிச்சுட்டேன், நீங்க ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவரு அண்ணன் தம்பி மேல குறை சொல்றாரு, தம்பி அண்ணனை குறை சொல்றாரு, ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து நடக்குது. அல்லாஹ் மலக்குகளின் மூலமாக பஞ்சாயத்தை வைக்கிறான். தம்பிக்காரர் சொல்றாரு, அண்ணன் அத்தா விட்டுட்டு போன சொத்துக்களை நிறைய இடத்தை ஏமாத்திட்டு போயிட்டாரு. ரெண்டு ரெண்டு அடி இடம், என்ன ஆறடி கூலியை மறந்து கொண்டு ரெண்டு அடி இடத்துக்காக ஒரு தாய் வயிற்றில் பிறக்கப்பட்ட சகோதரர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக பஞ்சாயத்து தீரல. அண்ணன் தம்பியை நரகத்துல போடுன்றாரு, தம்பி அண்ணனை நரகத்துல போடுன்னு சொல்றாரு. அல்லாவுக்கு இது ரொம்ப ரொம்ப அல்லாவுக்கே ரொம்ப கவலையா இருக்கு. அல்லாஹ் என்ன பண்ணானா, சரி சரிப்பா அந்த பஞ்சாயத்தை விடு, அங்கிட்ட போய் அந்த சொர்க்கத்தை பார்த்துருவான். பிரம்மாண்டமான ஒரு சொர்க்கம் அவர்களுக்கு காட்டப்படும். காட்டப்பட்டதற்கு பிறகு அந்த சொர்க்கம் பாத்தியா எப்படி இருந்தது நல்லா கேட்டான். யா அல்லாஹ் ரொம்ப கிரேட், ரொம்ப லக்ஸரியா இருந்தது. அது யாருக்கு? நபிகள் நாயகத்திற்காக நீ வச்சிருக்கியா? அவ்வளவு லக்ஸரியான சொர்க்கமா இருக்க, யாராவது நபிமார்களுக்கா, யாராவது ப்ராஃபட்டுக்கா, தீர்க்க தரிசிக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் இல்லை, நினைத்தால் உனக்கும் கிடைக்கும், நீயும் அந்த சொர்க்கத்துக்கு போகணுமா? ஆமா யாருன்னா போகணும் கண்டிப்பா அப்படின்னா அண்ணனை மன்னிச்சு விட்டுரு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முசாபா செய்து கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனே அட அண்ணன் தானே அப்படின்னு சொல்லி உடனே முசாபா செஞ்சுட்டு அல்லாவே திரும்பி பார்க்காம சொர்க்கத்துக்கு ஓடுவாங்க. அதை சொல்லி பெருமானார் அவர்கள் சிரித்து காண்பித்தார்கள். அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு தாய் வயிற்றில் பிறக்கப்பட்ட இரு சகோதரர்கள் பிள்ளைகள் ஒற்றுமையாக இருங்கள். இன்றைய பெருநாளுடைய தினத்துல பத்து வருஷமா என் அண்ணனோட பேசுற, பதினஞ்சு வருஷமா என் தங்கச்சியோட பேசுறேன்னு சொன்னா நீங்க போன் செய்து அல்லாவுக்காக அல்லாஹ் ரசூலுக்காக சலாம் சொல்லி பேசுங்கள். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்த முஹப்பத்தை விட அல்லாஹ் இன்னும் அதிகமான பிரியத்தை உல்ஃபத்தை ஏற்படுத்துவான். பேசி பார்த்து மனம் விட்டு பேசுங்கள், கோபத்தை மறந்து விடுங்கள். உங்களுடைய சொந்த பந்தங்களோடு, அக்கா தங்கச்சிகளோடு, சச்சாக்களோடு, மாமாக்களோடு இந்த திருநாளை நீங்கள் திருநாளாக கொண்டாடுங்கள். அதுதான் உங்களுடைய சந்தோஷத்தை என்றும் நிலைத்திருக்க செய்யும். மனம் இறுகி மனம் இறுகி போய் சண்டையிட்டு யாரும் பேசாமல் இருந்தால் அது வீட்டிற்கு தரித்திரம். ஆனால் மனம் விட்டு பேசி உல்ஃபத்தாக அண்ணன் தம்பிகளாக, மாமா மச்சாங்களாக, தாய் தந்தைகளை கொடுக்கக்கூடிய கண்ணியத்தோடு ஒழுக்கத்தோடு வாழ்ந்து பாருங்கள். அதிலே அல்லாஹ் தாலா பரக்கத் வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பெருநாள் என்பது தொழுது முடித்து செல்லும் பொழுது அல்லாஹ் நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்கின்றான் என்று சொன்னார்களே, அத்தகைய நசீபை அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. நம்முடைய உள்ளத்தினுடைய கோரிக்கைகள் என்னவெல்லாம் உள்ளதோ எல்லா கோரிக்கைகளையும் அல்லாஹ் இந்த ஈதுல் ஃபித்ருடைய பரக்கத்தை கொண்டு நாம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகள், சஞ்சலங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் போக்கி எதிர்வரக்கூடிய காலத்தை அல்லாஹ் மகிழ்ச்சிகரமானதாக ஆக்கி அருள் புரிவானாக. நமக்கு இருக்கப்படக்கூடிய இந்த சந்தோஷம், நாம் விரும்பிய உணவை உண்ணுகின்றோம், விரும்பிய ஆடைகளை உடுத்துவதை போன்று சோமாலியா போன்ற வறுமையுள்ள நாடுகளிலும் அல்லாஹ் அத்தகைய செழிப்பை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. பலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் சுபிட்சத்தை சுதந்திரத்தையும் தந்து அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் இருகரமேந்தி இந்த நல்ல நேரத்திலே துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். தொழுகைக்கு இன்னும் சரியாக நான்கு நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. நிறைய சகோதரர்கள் வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள். யார் மனிதர்களின் மீது இரக்கம் காட்டுவார்களோ அவர்களின் மீது அல்லாஹ் இரக்கம் காட்டுவான். யார் மஜ்லிஸில் இன்னொருவருக்கு கண்ணியம் கொடுத்து இடமளிக்கின்றாரோ நாளைக்கு கியாமத்து நாளிலே அல்லாஹ் இடமளிப்பான் என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் நெருங்கி வந்தால் நிற்கக்கூடிய அந்த சகோதரர்களும் பள்ளியில் அமர்வதற்கு வசதியாக இருக்கும். ஈதுல் ஃபித்ருடைய மாடியிலும் இடம் இருக்கு இன்ஷா அல்லாஹ், மாடியிலும் இடம் இருக்கிறது. இன்னும் நீ நெருங்கி வந்தீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடியவங்க இங்க தொழக்கூடிய வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். ஈதுல் ஃபித்ருடைய தொழுகை என்பது அதிகப்படியான ஆறு தக்பீருடன் கொண்டு தொழக்கூடிய இரண்டு ரக்காய் தொழுகையாகும். வழக்கமாக தொழக்கூடிய தொழுகைகளை விட முதல் ரக்காயத்தில் மூன்று தக்பீர்களும் இரண்டாவது ரக்காயத்தில் மூன்று தக்பீர்களும் அதிகமாக தக்பீர் சொல்லி தொழக்கூடிய தொழுகை தான் ஈதுல் ஃபித்ர். வருடத்தில் இரண்டு முறை மட்டுமே தொழுகின்ற காரணத்தினால் கவனங்கள் மறந்திருக்கும். எனவே அந்த தொழுகையை நினைவூட்டுவோம். ஈதுல் ஃபித்ருடைய வாஜிபான தொழுகையை அதிகப்படியான ஆறு தக்பீருடன் இமாமை பின்தொடர்ந்து கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகின்றேன் என்று நிய்யத் செய்து கொள்ளுங்கள். उर्दू लोग को मैं बोलता हूं, ईद की नमाज, ईद की नमाज की नियत, ईद की नमाज दो रकात इमाम के पीछे खड़ा करके छह तकबीर ज़ियादत तकबीर से अल्लाह की वास्ते पढ़ रहा हूं, ऐसी नियत करके इंशाअल्लाह என்ன செய்யணும், தக்பீர் கட்டணும். முதல்ல தமிழ்ல சொல்லிடுறேன். தக்பீர் கட்டி முடித்தவுடன் இந்த தக்பீர் முதல்ல கட்டுறமே, இது மாமூல் தக்பீர். இதுக்கு பேர் தக்பீரே தஹரிமான்னு சொல்லுவாங்க. இது எல்லா தொழுகையிலும் அவசியமான ஒன்று. தக்பீரை உயர்த்தி அல்லாஹு அக்பர் என்று கட்டிவிட்டு சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. ये तकबीर तहरीमा है, वो छह तकबीर में हिसाब ये नहीं आता है। ये இப்போ ஒரு தக்பீர்ல சனா ஓதியாச்சு. இப்போ இமாம் அடுத்து சனா முடிச்ச உடனே அல்லாஹு அக்பர்னு கைகளை உயர்த்தி கீழே தொங்க விட்டு விட வேண்டும். ஒன்று. அடுத்து அல்லாஹு அக்பர் என்று இரண்டாவது தக்பீர் சொல்லும் பொழுது கைகளை உயர்த்தி கைகளை கீழே போட்டுவிட வேண்டும். இரண்டு. அடுத்து மூன்றாவது இமாம் அல்லாஹு அக்பர் என்று கைகளை உயர்த்தும் பொழுது உயர்த்தி கைகளை தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டும். இமாம் அல்ஹம்து சூரா துணை சூரா ஓதுவதை கவனிக்க வேண்டும், பின்னாடி ஓதிட்டு இருக்க கூடாது. அப்புறம் ருக்கு சஜிதா செய்துவிட்டு இரண்டாவது ரக்காயத்துல மாமூலா வந்ததற்கு பிறகு அல்ஹம்து சூரா துணை சூரா ஓதுவாங்க. இதை முடித்தவுடன் ருக்கு செல்வதற்கு முன்பு ஒரு மூன்று தக்பீர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று மூன்று முறை கருக்கு கைகளை உயர்த்தி கைகளை கீழே போட்டு நாம் என்ன செய்யணும், இரண்டாவது ரக்காயத்தை முடிக்கணும். ईद की नमाज दो रकायत इमाम के पीछे छह तकबीर ज़ियादत से अल्लाह के वास्ते पढ़ रहा हूं, ऐसे नियत करके अल्लाह अकबर है तो हाथ उठा के हाथ बांधना, उस तकबीर में सुबहानक अल्लाहुम्मा सना बोलना। फिर सुबहानक अल्लाहुम्मा सना बोलने के बाद तीन तकबीर अल्लाह अकबर, इमाम अल्लाह अकबर बोलने के टाइम हाथ उठ के नीचे छोड़ना। फिर दूसरा में अल्लाह अकबर बोलने के टाइम में हाथ उठ के हाथ नीचे डालना। फिर तीसरा में अल्लाह अकबर करके बांध के इमाम अलहम्द सूरा जम्मू सूरा पढ़ने के टाइम बस सुनना, मत पढ़ना पीछे। फिर एक रकात हो गया ना, फिर दूसरा रकात में रुकू जाने की पहले ज़ियादत तीन तकबीर बोलना, अल्लाह अकबर एक, अल्लाह अकबर दो, अल्लाह अकबर तीन, ऐसा करके इंशाअल्लाह मामूली दो तकबीर की ज्यादा छह तकबीर करके ईद की नमाज इंशाअल्लाह पढ़ना। தொழுகை முடிந்ததற்கு பிறகு नमाज खत्म होने के बाद ऐसी बैठना, मत बात करना। फिर குத்துபா இமாம் சாப் பட்டா ஓதுவாங்க, குத்துபா ஓதுவாங்க. குத்துபாவை காது தாழ்த்தி கேட்க வேண்டும். ஆக்சுவலி நாலு ரக்காயத்து, ரெண்டு ரக்காயத்து தொழுகை, ரெண்டு ரக்காயத்து குத்துபா. இதுக்கு இடையில வேற எதுவும் வேலை செய்யக்கூடாது. வசூல் பண்றது, பேசுறது, எந்திக்கிறது எதுவும் செய்யக்கூடாது. இந்த ரெண்டு ரக்காயத்து முடிஞ்சதோட அமைதியாக உட்காரணும். இமாம் குத்துபால ஏறுவாங்க. ये भी दो रकात में हिसाब, खुतबा भी दो रकात में हिसाब, उसीलिए खुतबा नमाज बस बैठ के सुनना इंशाअल्लाह. அது மாதிரி செஞ்சுக்கலாமா? முன்சஃபும் ஒரு இடம் காலியா இருக்கு, அதுல ஒரு நிமிஷம் நின்றுக்கலாம்.